ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் மரவள்ளி கிழங்குல சப்பாத்தி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். மரவள்ளி கிழங்குல நார்மலாகவே நார்ச்சத்து, இரும்பு சத்துலாம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் எங்கள் அம்மா காலத்துலலாம் பஞ்சமாக இருந்ததாம். அப்போ வந்து இந்த மரவள்ளி கிழங்கை சாப்பிட்டு உயிர் வாழ்ந்ததாக எங்கள் அம்மாலாம் சொல்லுவாங்க. அப்போ எவ்வளோ ஸ்பெஷலில். இந்த மரவள்ளி கிழங்கு நான் அரை கிலோ எடுத்திருக்கேன். அதை நல்லா வாஷ் பண்ணி 2 விசிலுக்கு வேக வச்சு எடுத்து அந்த நம்ம மேலே இருக்க தோலை எடுத்துட்டு நம்ம நல்லா மசிச்சுக்கலாம். அது மத்து வச்சு மசித்தாலும் சரி, இல்லை கையிலே மசித்தாலே அது நல்லா மசிஞ்சு வந்துடும். கிழங்கு வந்து நார் கிழங்கா இருந்ததுன்னா நாரெல்லாம் ரிமூவ் பண்ணுங்கள். நல்ல கிழங்கா எடுத்திங்கன்னா நல்லா சூப்பராக வரும். இதை வந்து சப்பாத்திக்கு நம்ம எப்படி பிசைவோம் அதே மாதிரி நான் இதில் சால்ட் ஆட் பண்ணலை, எனக்கு ஆட் பண்ணாமலே கரெக்டாக இருந்தது. நல்லா நம்ம அதை திரட்டிட்டு கையில் லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு கவர் எடுத்துக்கிறேன். அது மேலே வச்சு அந்த கவரை ஃபோல்ட் பண்ணிவிட்டு அது மேலே அழுத்தம் லைட்டாக கொடுத்து நம்ம எப்படி சப்பாத்திக்கு தேய்ப்போம்ல அந்த மாதிரி லைட்டாக நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப அழுத்தம் கொடுக்க தேவையில்லை. அதை வந்து நம்ம தவாவில் அப்படியே எடுத்து போட்டு ஆயில் ஆட் பண்ண தேவையில்லை, வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம். நான் லைட்டாக குழந்தைங்களுக்கு கொடுக்குறதுனால கீ ஆட் பண்ணேன். ஒரு 2 சப்பாத்திக்கு வந்து கீ ஆட் பண்ணி கொடுத்தேன். டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருந்தது. இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம மைதாலாம் போகிறதுக்கு இந்த மாதிரி நம்ம கிழங்கு இதெல்லாம் செய்யும்போது குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியாக கொடுத்த மாதிரியும் இருக்கும். நம்ம மைதாவை ப்ரிஃபர் பண்ண வேண்டாம், அதை வேஸ்ட்லேருந்து க்ரியேட் ஆகிறது. ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணும்போது வித்தியாசமாக இருக்க, குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. நான் சப்பாத்தி இதை செஞ்சு இது கூட வந்து தேங்காய் கட்டு சட்னி வச்சு சாப்பிட்டேன். செம்ம சூப்பராக இருந்தது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். Thank you.